Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
26ல் வந்து ஒன்று கிங்காக இருப்பார், இல்லை கிங் மேக்கராக இருப்பார். அதனால் அந்த தோல்வின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. கேட்குறீங்களே, வரலன்னா மறுபடியும் நடிக்க போயிடுவாருன்னு கேட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலம் வலிமையாக அவரால் வந்து நடிக்க முடியும். அப்போ அந்த 15 வருஷத்துக்கு நீங்கள் கூட்டி பாருங்கள், 30,000 40,000 கோடி. அந்த பணத்தை விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக இங்கே அரசியல் வரணும்னா தோற்று போகிறதுக்காக வரல.
2024 மாதிரி 2026 தேர்தல் வந்து இருக்காது.
ஆளுங்கட்சி சார்ந்தவரே ஏன் அதை சொல்கிறாரு? அதிமுக திமுக இரண்டு அணி தான் வலிமையானது, மீதி எல்லாமே வலிமை இல்லாத அணி. இப்போ விஜய் அவர்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வலிமையான ஒரு அணி அமையும் போது தேர்தல் வந்து ஏற்கனவே இருந்த மாதிரி இருக்காது. அது உண்மை தானே. அப்போ விஜயோட அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒட்டுமொத்தமாக இங்கே அரசியல் களத்தையே மாற்றுதுன்றது தான். இந்த மாநாடு முடிஞ்ச உடனே 4 மண்டல மாநாடு நடத்துகிறாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நடைபயணம் பண்ணுறாரு. இது எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு எழுச்சி மிக்க தலைவராக ஆயிடுவார். பெரிய திறந்தவெளி மாநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கட்சியினர் எவ்வளோ வருவாங்கன்றது தெரியும். ஆனால் கட்சியினர் தாண்டி ரசிகர்கள்ன்ற போர்வையில் அல்லது வந்து பார்த்திங்கன்னா வந்து விஜய் விரும்பக்கூடிய நேசிக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் வந்து எவ்வளோ பேர் திரளுவாங்கன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஸோ போலீஸுக்குன்னு ஒரு கடமைகள் இருக்குது. இது வந்து வழக்கமாக நடக்கிறது தான். ஆனால் கூடுதலாக வந்து ஏன் விஜய்க்கு வந்து இது மாதிரி பாருங்க கேட்டால், மாநாட்டுக்கு பிறகு மண்டல மாநாடுகள்லாம் கூட்டும் போது மீடியாவை சந்திக்காமையே விலகி போயிடுவாரா? அப்படி ஒரு அரசியல் பண்ண முடியுமா? இன்றைக்கி வந்து முதலமைச்சராக இருக்கட்டும் இல்லை அமைச்சர்கள் எல்லாருமே மீடியாவை சந்திக்கிறவங்க தான். எந்த இடத்துல மீடியாவை மீட் பண்ணணுமோ அந்த இடத்துல மீட் பண்ணுவார். மீடியாக்களுக்கும் ஒரு வேல்யூ இருக்குது, விஜயோட மீடியா சந்திப்புக்கும் ஒரு வேல்யூ இருக்குது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட ஜேர்னலிஸ்ட் சேகுவாரா ஜெய்சங்கர் சார் தான் இருந்திருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் அஜித்.
விஜய் அவர்களோட அரசியல் என்னன்னா, கொடி அறிவிச்சாரு. கொடி அறிவிச்சிட்டு இந்த கொடியை எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க, ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல பேசுறாரு. சரி, இந்த படத்தை அதை ஒரு டூலா யூஸ் பண்ணலான்னு பார்த்தா இந்த இடத்துல கொடியை வந்து யூஸ் பண்ணாதீங்க, கொடியை வச்சு விளம்பரம் பண்ணாதீங்கன்றாரு. அந்த இடத்துல ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன அதிருப்தி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணோம்னா மக்கள் எல்லாரும் பார்க்கலாம், கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது அங்கே ஒரு பிளாக் பண்ணிட்டாரு. அதை தாண்டி சுத்தி இருக்க அரசியல் கட்சிகள் எல்லாருக்குமே ஒரு சின்ன நெருக்கடி. எப்பயும் வந்துட்டு ஃபேன்ஸ் தான் பேனர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ தேட்டருக்காரங்களே வந்து பேனர் வைக்கக்கூடாது, இந்த இடத்துல வந்து படம் ஓடுதுன்றதுக்கான ஒரு சின்ன பலகை கூட வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன சின்ன சர்ச்சைகள்லாம் உள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க? இப்போ
இல்லை, இது வந்து நீங்கள் முதல்ல சொன்ன ஒரு விஷயம் உண்மை. என்னென்னு கேட்டிங்கன்னா அது எல்லாருக்கும் தெரியும். விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கொடி வந்து தியேட்டரில் வந்து நீங்கள் எதுவும் கட்டாதீங்க, ஏன்னா இது வந்து பலதரப்பட்ட ஆடியன்ஸ் உள்ளே வரும்போது ஒரு வியாபார ரீதியாக வர்த்தக ரீதியாக வந்து ஒரு படத்தை வந்து தயாரிச்சவங்க இருக்கும்போது இது வந்து ஒரு கட்சி அடையாளத்தை அங்கே கொண்டு போய் காட்டுறது நியாயம் கிடையாது. பல கட்சியிலிருந்தும் வந்து அங்கே வந்து மக்கள் வந்து பார்க்க வருவாங்க, அதில் இருக்கிறாங்க.
ஏன்னா எம்ஜிஆர் படத்தோட உள்ள வரும்போது அந்த கட்சியோட கொடியை வந்து உள்ள காமிச்சாங்க.
இல்லை, இது எம்ஜிஆருடைய வந்து நீங்கள் பழைய படங்கள், ஆமாம், இல்லை எம்ஜிஆருடைய சில படங்களில் வந்து கருப்பு சிவப்பு கொடியை நீங்கள் பார்க்க முடியும்.
அதே மாதிரி விஜயகாந்தும் கொண்டு வந்தாரு, எல்லாம் வந்தாரு.
பிளாக் அண்ட் இது பண்ணி ஆமாம் ஆமாம் காட்ட முடியும்.
விஜயகாந்த் அவர்கள் மோதிரமாவே கையில போட்டு ஒரு அடிக்கிற சீன் வரும்போதே அந்த அதுல இருந்து ஒரு ஃபோக்கஸ் வைப்பாங்க.
ஆமாம் ஆமாம் காட்ட முடியும். ஒன்று அது தாண்டி கேட்டால் எம்ஜிஆர் அவர் வந்து திமுக விலகி அதிமுகன்னு ஒரு கட்சியை தொடங்கின பிறகு எடுக்கப்பட்ட படம் மதுரை மீட்ட சுந்தரபாண்டி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கொடியே நீங்கள் வந்து படத்துலேயே பார்க்க முடியும். படத்தில் ஷூட்டிங்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடி பறக்கிற மாதிரிலாம் சில காட்டுவாங்க அந்த. ஆனால் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொண்டர்கள் வந்து ஒரு ஒழுக்கமாக ஒரு கட்டுப்பாட்டோடு வச்சிருக்கிற விரும்புகிறாருன்றது தெளிவாக தெரியுது. என்னென்னா இது வந்து முழுக்க முழுக்க வியாபாரம். இந்த வியாபாரத்துக்கு முதல் போட்டவங்க தயாரிப்பாளர். அவங்களுக்கு எந்த வகையிலையும் நம்மளால் வந்து எந்த தொந்தரவும் ஏற்பட்டக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்திருக்கிறார். ரொம்ப ரொம்ப தெளிவாக இருந்திருக்கிறார். அதனுடைய அடிப்படையில் கட்சி கொடியை வந்து பேனரில் கொண்டு போய் கட்டுறது, பேரை பயன்படுத்துறது பண்ணாதீங்க. தியேட்டர் பொதுவான இடம், தியேட்டர் பொதுவான இடம். அங்கே கொண்டு போய் ஒரு கட்சியோட கொடியை எப்படி கொண்டு போய் நீங்கள் கட்டுவீங்க? அது கட்டக்கூடாது. அது வந்து பொதுமக்கள் வந்து பலதரப்பட்ட இடத்துல வருவாங்க. விஜய் ரசிகராகவே வரக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு சிலர் வந்து கேட்டிங்கன்னா வந்து சர்வ கட்சியில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயை கொண்டாடக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஒரு நடிகராக வந்து கொண்டாடக்கூடிய. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து கட்சி கொண்டு போய் கொடியை கொண்டு போய் திணிக்கிறது நியாயமாக இருக்காதுன்றது அவர் தெளிவான பார்வையில் இருக்கார். அது வந்து கட்சிக்கு வந்து அட்வைஸ் பண்ணார். இப்போ நீங்கள் இன்னொரு சொன்னீங்க இல்லையா, ஒரு வந்து அங்கே இருக்கிற தியேட்டரில் இருக்கிறவங்களே நீங்கள் இந்த பேனர்லாம் வைக்காதீங்கும் போது அந்த பேனர் எப்படி இருந்ததுன்றதை பார்க்கணும். இப்போது கொடியை கட்டுறதுன்றது வேறு, தோரணம் கட்டுறது வேறு. கடந்த காலத்தில் இதெல்லாம் நடந்துச்சு. அது வந்து நற்பணி மன்றன்ற பேர்லேயே கொடிகளை கொண்டு போய் கட்டுவாங்க, தோரணங்களை கட்டுவாங்க, அதெல்லாம் நடந்திருக்கு எல்லா கட்சி எல்லா நடிகர்களுக்குமே. அப்போ அங்கே பேனர் வைக்கும்போது எந்த மாதிரியான பேனர்கள் வைக்கப்பட்டிருக்கு? ஒருவேளை கட்சி சார்பான கூட பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தால் அதை எடுக்க சொல்லியிருப்பாங்க ஒருவேளை. ஆனால் முழுக்க முழுக்க நீங்கள் வந்து ஒரு விஜயை வந்து ஒரு நடிகராகவே நீங்கள் கொண்டு போய் அங்கே பேனர் வைக்கணும்னா அதுக்கு எந்த தடையும் இது வரைக்கும் எல்லா மாதிரி இல்லை, இருக்கிற மாதிரி இல்லை.
அதே மாதிரி சார் இப்போ அடுத்து இந்த விக்கிரவாண்டியில வந்துட்டு இடம் கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருந்தாங்க. இப்போ மீண்டும் வந்துட்டு இல்ல வெயிட் பண்ணுங்க, ஒரு சிக்கல் இருக்கு, சின்னதா பிரச்சனை இருக்கு.
இல்லை, அது நீங்கள் லேட்டஸ்ட் அப்டேட்டு உங்களுக்கு தெரியும்.
ஸோ வரிசையா போய்கிட்டே தான் இருக்கு.
இன்னைக்கு காலையில் வந்து 21 கேள்விகளுக்கும் பதில் கொடுத்தாச்சு.
ஆமா, அதான் 21 கேள்விகளுக்கு பதில் கொடுத்துருக்காங்க. ஏன் விஜய் அவர்களுக்கு வந்து இவ்வளவு நெருக்கடி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க? அதுதான் 21 கேள்விகள் கொடுத்தாங்க, திருப்பி அதுக்கான பதில்கள் கொடுத்தாங்க.
இல்லை இல்லை அது இல்லை அஜித், அப்படி இல்லை, அப்படி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க இங்கே. எனக்கு நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் நாளைக்கு நீங்களே ஒரு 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 ஃபங்க்ஷன் நடத்துறீங்க, ஒரு பொது நிகழ்ச்சி நடத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கான அனுமதிகள் நீங்கள் வாங்கும்போது தான் அது நடைமுறை சிக்கல்கள் எவ்வளோ இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு கட்சியோட மாநாடு நடத்தும் போது பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற கேள்விகள் கேட்டு ரொட்டீன் ஃபார்மேட், இது ரொட்டீன். இது இப்போ வந்து ஒரு கட்சி நடத்துகிறீங்க, ஒரு மாநாடு நடத்துகிறீங்கன்னா அந்த மாநாட்டுக்கு யாரெல்லாம் வராங்க, எவ்வளோ மக்கள் வராங்க, விஐபிக்கள் யார் வராங்க, எந்த விஐபிகள் வராங்க, உள்ளூர்லேருந்து வராங்களா வெளியூர்லேருந்து வராங்களா, மாநாட்டுக்கு வந்து பந்தல் எவ்வளோ எத்தனை அடிகளை அமைக்க போகிறீங்க, எவ்வளோ பேர் உள்ளே உட்கார முடியும், எவ்வளோ பேர் ஸ்டாண்டிங்கில் இருப்பாங்க, எவ்வளோ வாகனங்கள் நிறுத்தப்படும், எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறார்கள் எவ்வளோ குழந்தைகள் வருவாங்களா, இப்படி வந்து வாகனங்கள் வந்து நிற்கக்கூடிய இடங்கள் என்ன, உணவு என்ன வசதி ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, குடிநீர் என்ன வசதி ஏற்பாடு, இப்படி எல்லாமே வந்து கேட்கப்படும். இது எல்லாருக்குமே தான். விஜய் அவர்கள் விஷயத்தில் தான் எல்லாமே ஒரு ஒரு விஷயமும் சின்ன சின்ன விஷயங்கள் கூட அங்கே வந்து பெருசாக பேசப்படுது.
ஆனா என்னன்னா எல்லா ஊர்லயுமே அவரும் போய் போய் பார்த்துட்டாரு. இந்த ஊர்லயும் போய் இடம் கேட்போம், அந்த ஊர்லயும் இடம் கேட்போம்.
அப்படி இல்லை இது, அதுதான் இங்கே நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். இங்கே என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லா கட்சியும் வந்து மாநாடு நடத்துகிறாங்களாம். அவங்களுக்கு வந்து பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். ஒரு மாவட்டத்திலேருந்து எத்தனை வண்டிகள் வரப்போகுது. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு வேன், ஒரு இன்னோவா கார் வருதுன்னு வச்சுப்போம், பேச்சுக்கு சொல்கிறாங்க. அந்த காரில் எவ்வளோ பேர் உட்காருவாங்க? 6 பேர் உட்காருவாங்க. அந்த 6 பேரில் எத்தனை கார் வருது ஒரு மாவட்டத்தில் கேட்டால் ஒரு மாவட்ட செயலாளர் சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னு கேட்டிங்கன்னா, 10 கார் வருதுங்க. அப்போ பைத்தாறு 60 பேர் வராங்க ஒரு பகுதியிலேருந்து. இன்னொரு பகுதியிலேருந்து எவ்வளோ வராங்க, எவ்வளோ பேர் வராங்க. இங்கே இந்த கிளாரிட்டி வந்து தாவேக்காக்கு இருக்குது. ஒரு மாவட்டத்துலேருந்து எவ்வளோ பேர் வருவாங்கன்றது ஒரு கணிப்பு இருக்குது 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 இருக்குது.
அந்த கிளாரிட்டி ஃபர்ஸ்ட் இருக்கா சார்? ஏன்னா அதுதான் ஒரு கேள்வியா இருக்கு.
இப்போ 300 பேர் வர வச்சாங்க கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு. அந்த 300 பேரை தாண்டி யாருமே இல்லையே.
ஆனா அது வந்து ஒரு சின்ன இடம் சார், அதுக்குள்ள 300 பேர் வராங்க அப்படிங்கிறது இது
அதுதான் இல்லை அதுதான் இல்லை எக்ஸாம்பிள் இல்லை ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு 300 பேர் வர வச்சாங்க, அந்த நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. இப்போ 5000 பேர் வர வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அந்த பள்ளி பிள்ளைகளுக்கு வந்து வரக்கூடிய அந்த 3000 பேர் வர வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. ஸோ இது எதுக்காக இதை சொல்கிறேன்னா, ஒரு பெரிய திறந்தவெளி மாநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கட்சியினர் எவ்வளோ வருவாங்கன்றது தெரியும். ஆனால் கட்சியினர் தாண்டி விஜய் அவர்களுடைய வந்து என்ன சொன்ன ரசிகர்கள்ன்ற போர்வையில் அல்லது வந்து பார்த்திங்கன்னா வந்து விஜய் விரும்பக்கூடிய நேசிக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் வந்து எவ்வளோ பேர் திரளுவாங்கன்னு நம்ம சொல்லிட முடியாது இல்லையா? இப்போ திடீர்னு எதிர்பாராத ஒரு சூழலில் தானே உங்களுக்கு வந்து கேரளாவில் அவ்வளோ பெரிய கூட்டம் வந்துச்சு. அப்போது இங்கே வந்து ஒரு கிளாரிட்டி வந்து கொடுக்கணும். அப்போது இவங்க கேட்குறது அப்ராக்சிமேட் தான், எவ்வளோ பேர் வருவாங்கன்னு கேட்டால் இப்போ ஒரு 5 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் 3 லட்சம் பேர் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதை தாண்டி ஒரு 5 லட்சமாக வாய்ப்பு இருக்குது, குறைய வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இருக்குது. அப்போது அப்ராக்சிமேட்டாக நீங்கள் எவ்வளோ பேர் வருவாங்கன்னா அதை வந்து சொல்கிறதுக்கு ஒரு அவகாசம் வேணும் இல்லையா? ஒட்டுமொத்தமாக அதை கால்குலேட் பண்ணணும். ஒரு ஒரு மாவட்டத்துலேருந்து எவ்வளோ பேர் வருவாங்கன்னு சொல்கிறது எல்லாத்தையும் கேட்கணும். மாவட்ட நிர்வாகிகள் கேட்கணும், எத்தனை வண்டி வருது, எத்தனை வண்டி வருதுங்க. அங்கே ஒரு 30 வண்டி வருது. இப்போ தருமபுரியிலேருந்து எத்தனை வண்டி, 10 வண்டி வருது. வேலூர்லேருந்து 20 வண்டி வருது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்கள்லேருந்து ஒரு 30 வண்டி இருக்குது. ஸோ இப்படியான வந்து கூட்டங்களை மொத்தம் கனெக்ட் பண்ணி எவ்வளோ பேர் வருவாங்கன்றது ஒரு உத்தேசமான ஒரு கணக்கு வந்து எல்லாமே இங்கே வந்து அப்ராக்சிமேட் தான் கேட்குறாங்க. துல்லியமாக சொல்லுங்கள், அது வாய்ப்பு, அது சாத்தியமும் கிடையாது. அப்போது அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வருவாங்கன்னா ஒரு 5 லட்சம் பேர் வருவாங்களா, ஒரு 3 லட்சம் பேர் வராங்களா சொன்னால் தான் அதுக்கேற்ற மாதிரி ப்ரொடெக்ஷன் வந்து போலீஸ் கொடுக்க முடியும், அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் பண்ண முடியும். எந்த விஐபி வராங்கன்னா அவங்க எங்கேருந்து வராங்க, அடுத்த ஸ்டேட்லேருந்து வராங்கன்னா எப்படி வராங்க, அவங்கள வரது பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து அவங்களுக்கு செக்யூரிட்டி கொடுக்கணுமா, இப்படிலாம் இருக்குல்ல. ஸோ போலீஸுக்குன்னு ஒரு கடமைகள் இருக்குது. இது வந்து வழக்கமாக நடக்கிறது தான். ஆனால் கூடுதலாக வந்து ஏன் விஜய்க்கு வந்து இது மாதிரி பாருங்கன்னா, கூடுதலாக வந்து தலைவர் என்பதை தாண்டி ஒரு மாஸ் ஹீரோவாக இருந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது கேட்டால் அந்த அரசியல் எல்லைகளை கடந்து மக்கள் வருவாங்களா?
ஏன்னா இப்போ மற்ற கட்சியில இருக்க அமைச்சர்களுமே வந்து ஒரு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு அமைச்சர் பார்த்தீங்கன்னா 2024 மாதிரி 2026 தேர்தல் வந்து இருக்காது, ஸோ அதற்கான மாற்றம் நிறைய இருக்கும்.
ஏன் அப்படி ஒருத்தர் ஒரு ஆளுங்கட்சி சார்ந்தவரே ஏன் அதை சொல்கிறாரு? ஏன் சொல்கிறாரு? ஏன்னா இங்கே வந்து இதுக்கு முன்னாடி இருந்த 3 அணி வந்து கண்டஸ்ட்ன்றது வந்து வலிமையாக கிடையாது இருந்தது. இப்போ கடந்த தேர்தலில் கூட மூன்றாவது அணின்னு ஒன்று இருந்தது. மூன்றாவது அணி எது? நாம் தமிழர். 2 அணியை தாண்டி இப்போ இந்த முறை இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் 4 அணி போட்டிட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்க, சரிங்களா? அப்போது 2 அணி தாண்டி 3 அணி என்பதே வந்து இப்போ 4 அணி ஆச்சு. இப்போ இந்த முறை வந்து கேட்டால் விஜய் அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த அணிகள் வந்து வலிமையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்னாடி வலிமை இல்லாத அணிகள் இருந்துச்சு. அதிமுக திமுக 2 அணி தான் வலிமையானது, மீதி எல்லாமே வலிமை இல்லாத அணி. இப்போது விஜய் அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஈக்குவல் பவரான வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வலிமையான ஒரு அணி அமையும் போது இங்கே வந்து வாக்குகள் வந்து தேர்தல் வந்து ஏற்கனவே இருந்த மாதிரி இருக்காது. அது உண்மை தானே? அப்போ விஜயோட அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒட்டுமொத்தமாக இங்கே அரசியல் களத்தையே மாற்றுதுன்றது தான் ஒரு பொருள், அமைச்சர் சொல்லக்கூடிய பொருள் அதுதான்.
அதே மாதிரி சீமான் அவர்களும் இப்போ வந்துட்டு நான் வந்து தனிச்சு நிற்க போறேன், 2026 தேர்தல் வந்து தனிச்சு நிற்க போறேன்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா இவ்வளவு நாள் வந்து என் தம்பி கூப்பிட்டா போயிடுவேன், என் தம்பி கூட போயிடுவேன், தம்பி நானும் சேர்ந்து பண்ண போறேன்னு சொல்லிட்டே இருந்தவர். ஒருவேளை எதிர் ஆப்போசிட் சைட்ல இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை, இதற்கான வரவேற்பு. ஏன்னா இவ்வளோ மேடைகள்ல இவ்வளோ விஷயம் பேசினாரு, இதற்கு வந்து விஜய் வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லாத காரணத்தினால டக்குன்னு இவர் வந்து ஓகே நம்ம தனியாவே இருக்கலான்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாரா
இல்லை, இங்கே யார் பேசுகிறாங்க யார் பேசலன்றது தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் ஒரு அரசியல் கட்சியை வழிநடத்தும் போது எவ்வளோ நடைமுறை சிக்கல்கள்லாம் இருக்குது. அவருக்கு வந்து அவருக்கான வேலைகளை அவர் செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொரு ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து எந்த லாவணியும் பாடலை. நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. தன்னை வந்து எதிர்த்து பேசுகிறவங்களுக்கோ அல்லது வன்மமாக திட்டுறவங்களுக்கோ கூட பார்த்தீங்கன்னா விஜய் இது வரைக்கும் எந்த பதிலும் சொல்லவே இல்லை, பதில் சொல்லவும் வேணாங்கிறார். தன்னுடைய கட்சியினருக்கும் அதான் வந்து ஒரு ஆர்டராக போடுறாரு. என்னென்னு கேட்டால் நீங்கள் எதுவும் பதில் பதில் பேசிகிட்டு இருக்காதீங்க, வேலைகளை பாருங்கன்னு சொல்கிறாரு. அப்போது எங்கேயுமே பதில் இப்போ எல்லாத்துக்கும் பதில் சொன்னவராக தான் அவர் அறிவித்தது என்ன, 2026 தேர்தல் சந்திக்கிறோம், இதுக்கு இடையில எந்த தேர்தலும் போட்டி இல்லைன்றது அறிக்கையாக விட்டாச்சு. ஸோ அதை கடந்து அவங்களுடைய வேலைகளை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. போது இது வந்து எதிரணியில் வந்து பேசக்கூடியவங்க, அது மற்ற மாற்று கட்சி மாற்று கொள்கை உள்ளவர்கள், கொள்கைன்ற மாற்று கொள்கைன்றது இன்னும் ஒரு கொள்கையை அறிவிக்கிறார். இருந்தாலும் வந்து கேட்டால் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, இது பல விமர்சனங்கள் வருது இல்லையா? அதுக்கெல்லாம் கூட எந்த பதிலும் அவர் சொல்லாத போது ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எண்ணங்களையும் வெளிப்பாடுகளையும் சொல்லும்போது இங்கே வந்து அவர் எந்த பதிலும் சொல்லாமல் கடந்து போகிறதுக்கு காரணம் கேட்டால் அவருடைய வேலையில் அவர் கவனமாக இருக்கிறார்.
சார்? ஆனா அப்படி பார்க்கும்போது இன்னும் 1.5 வருஷம் தான் சார் இருக்கு தேர்தலுக்கு.
ம் ம் அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க.
இப்போ கிட்டத்தட்ட இங்க ஒரு 3-4 மாசம், அங்கிட்டு ஒரு வருஷம், அங்கிட்டு ஒரு 3 மாசம் சார்.
1.5 வருஷம் இருக்கு அப்படி சொல்லுங்க. 1.5 வருஷம் தான் சொல்றீங்களே, 1.5 வருஷம் இருக்குன்னு சொல்லுங்க.
சார் இல்ல சார், 1.5 வருஷன்றதை தாண்டி இன்னொரு படம் நடிக்க போறாரு.
ம்
இப்போ மக்கள்கிட்ட போய் இவர் பேசினாதான் மக்கள் மனசுல போய் நிக்க முடியும், ரீச் ஆக முடியும். யங்ஸ்டர் மனசை வந்து பிடிச்சிட்டாரு.
ம்
எப்படி ஒரு விஜயகாந்த் அவர்கள் ரோட்ல நடந்து போயிட்டு அங்க இருக்க ஆட்கள் எல்லாம் பார்த்து பேசினாரோ, எப்படி எம்ஜிஆர் அவர்கள் நடந்து போகும்போது வயசானவங்களா அவங்களை கட்டி பிடிச்சி பேசினாங்களோ, அந்த மாதிரி விஜயால போக முடியுமா ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது இங்க இருக்க எல்லாருக்குமே ஒரு கேள்வியாவே இருக்கு.
உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். நீங்கள் என்ன சொன்னீங்களோ, நீங்கள் என்ன சொன்னீங்களோ, உதாரணம் காட்டி சொன்னீங்க இல்லையா எம்ஜிஆர்.
ஏன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நானே சொல்றேன். இப்போ கள்ளக்குறிச்சிக்கு ஒரு இஷ்யூ, அந்த இஷ்யூக்கு போயிருக்காரு.
ம்
எல்லா கட்சி தலைவர்களுமே வந்தாங்க, எல்லாருமே வந்தாங்க.
ம்
எல்லாரும் போகும்போது வந்தாங்க, பார்த்தாங்க, போயிட்டாங்க. இப்போ விஜய் அவர்கள் வராங்கன்னு தெரிஞ்சு போனோடனே அங்கே அவ்வளோ கூட்டம் வந்துருச்சு. ஸோ விஜய் வந்து ஹாஸ்பிட்டல் முடிச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டாரு, உள்ளே போக முடியல, ஊருக்குள்ளே போக முடியல, அவ்வளோ கூட்டம் வந்து சுற்றி நின்ட்டாங்க.
ம் ம்
இப்படி இருக்கும்போது விஜயால இறங்கி போய் பிரச்சாரம் பண்ண முடியுமா? இல்லை பொதுமக்கள் கிட்ட ஈஸியாக வந்து கனெக்ட் பண்ண முடியுமா? இவங்க ஃபேன்ஸ் அதை விடுவாங்களா?
இல்லை, ஆல்ரெடி பொதுமக்களோட கனெக்ட் ஆகிட்டார் ஒன்று. ரெண்டாவது கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாநாடு முடிஞ்ச உடனே 4 மண்டல மாநாடு நடத்துகிறாரு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நடைபயணம் பண்ணுறாரு. ஸோ இது எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு என்ன சொன்னால் ஒரு எழுச்சியான வந்து ஒரு எழுச்சி மிக்க தலைவராக ஆயிடுவார். சரிங்களா? அதனால் உங்களுக்கு அந்த எந்த
ஏன்னா அதிகமா மீடியாவை சந்திக்காத ஒரு நபர் அப்படின்னே சொல்லலாம்.
இருங்க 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 இல்லை இல்லை அதுதான் நீங்கள் அடுத்தது நீங்கள் அதான் வர போகிறீங்கன்னு தெரியும்.
சரி,
சரிங்களா? இப்போ இது எல்லாம் சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா மீடியாவை வந்து சந்திக்காமையே வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்திடுவாரா அப்படின்னு கேட்டால் அது வந்து சாத்தியம் கிடையாது. கண்டிப்பாக சந்திப்பார். ஆனால் மீடியாவை மட்டுமே சந்திக்கிற தலைவர்களும் இருக்கிறாங்க. அதை நான் யாரும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. அதனுடைய பலன் என்ன பெருசாக கிடச்சிருச்சு? மீடியாவை சந்திக்கணும் தான், இல்லைன்னு சொல்ல குறைச்சி மதிப்பிடலை நான். மீடியாவை சந்திக்கிறது மக்களை சந்திக்கிற மாதிரி தான். ஆனால் மக்களை சந்திக்க வந்து அவர் நடைப்பயணம் செய்யும்போது அல்லது வந்து ஒரு மாநாடு கூட்டும் போதோ அல்லது மாநாட்டுக்கு பிறகு மண்டல மாநாடுகள்லாம் கூட்டும் போது மீடியாவை சந்திக்காமையே விலகி போயிடுவாரா? அப்படி ஒரு அரசியல் பண்ண முடியுமா? இன்றைக்கி வந்து முதலமைச்சராக இருக்கட்டும், வந்து திரு உதயநிதி அவர்கள் இருக்கட்டும், அல்ல அமைச்சர்கள் எல்லாருமே மீடியாவை சந்திக்கிறவங்க தான். ஆனால் அதுக்கான காலகட்டங்கள் வரும்போது அதுக்கான வேலைகள் அது கண்டிப்பாக செய்வாங்க. கட்சி அலுவலகத்திலே கொண்டு வருவாங்க. இன்னும் பல வேலைகள் இருக்குது. இப்போ மீடியாவை சந்தித்தா மீடியாவில் வந்து கேட்கப்படக்கூடிய கேள்விகள் என்னவாக இருக்கும்? இப்போ நீங்கள் என்கிட்ட என்ன கேட்குறீங்க? மாநாடை பற்றி கேட்குறீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 21 கேள்விகள் கேட்டிருந்தாங்கன்னு சொல்கிறீங்க. இப்படி தான் வந்து சின்ன சின்ன வந்து கேள்விகள் தான் வரும். பெரிய கேள்விகள்னால் நீங்கள் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை என்ன, கோட்பாடு என்னங்க. ஸோ இது எல்லாமே மாநாடு முடிச்சு திட்டமிட்டு செயல்பாடுன்னு சொல்கிறேன் நான். அடுத்தடுத்த நகர்வுகள் வந்து திட்டமிட்டு செயல்பாடுகள் இருக்குது. அப்போ ஒரு அழுத்தமான பதிவு இருக்க முடியும். அவசர கோலத்தில் வந்து அள்ளி தெளிச்சா மாதிரிலாம் போயிட்டு இருக்க முடியாது. இது கடந்த காலத்தில் அப்படி வந்து அரசியல் கட்சிகள் செஞ்சாங்க, காணாமல் போயிட்டாங்க. இப்போ எந்த இடத்துல மீடியாவால் வீழ்த்தப்பட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க, அதுக்கு நீங்கள் சொன்ன விஜயகாந்தும் பொருந்தும். அந்த காலத்தில் எம்ஜிஆர் காலத்தில் இது போன்ற மீடியாக்கள் இல்லை. ஆனால் விஜயகாந்த் வந்து வீழ்த்தப்பட்டது வந்து ஒரு மீடியாவில் சொல்ல முடியும்.
அதுக்கு அவருடைய அணுகுமுறையும் கூட நம்ம சொல்லிக்க முடியும். சரிங்களா? அதனால் எந்த இடத்துல மீடியாவை மீட் பண்ணணுமோ அந்த இடத்துல மீட் பண்ணுவார்.
சார், அதே மாதிரி
அது ஒரு வேல்யூ. இப்போ மீடியாக்களுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, விஜயோட மீடியா சந்திப்புக்கும் ஒரு வேல்யூ இருக்குது. இப்போ மற்ற தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கிறாங்களா, அவங்களாம் வேல்யூ இல்லாதவங்களான்னு அடுத்த கேள்வி நீங்கள் போடுவீங்க. நான் அப்படி சொல்லலை. அந்த மீடியா சந்திப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு வேல்யூ இருக்குன்னு நான் சொல்லுவேன். இப்போ பிரதமர் எடுத்துங்க, அவர் மீடியாவே சந்திக்கலை. இப்போ நாளைக்கு திடீர்னு ஒரு மீடியாவை செஞ்சார்னா அப்போ அந்த மீடியா வேல்யூன்றது ஒன்று இருக்குல்ல. இப்போ தினமும் மீடியாவை சந்தித்து காலையில் சாயந்தரம் மதியானம் 3 வேளை சந்திக்கிற தலைவர்லாம் இருக்கிறாங்க. அதை மாதிரி வந்து நீங்கள் வந்து விஜய் எதிர்பார்க்காதீங்க. மக்களை சந்திக்கணும் சார். மீடியாவை சந்திக்கிறதும் மக்களை சந்திக்கிறது தான். அப்போ தினந்தோறும் மக்களை சந்திக்கிறாரு. அப்போ மீடியாவும் சந்திக்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு காலகட்டம் இருக்குது, அந்த காலகட்டத்தை சந்திப்பார்.
2026 தேர்தலை நோக்கி விஜய் அவர்கள் போயிட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து விஜய் அவர்கள் சிஎம் ஆகுறாங்க, இல்லை வந்து சிஎம் ஆகலை, ஜெயிக்கிறாங்க, தோக்குறாங்கன்ற தாண்டி ஒருவேளை விஜய் அவர்கள் சிஎம் ஆகலை அப்படின்னா மீண்டும் சினிமாக்குள்ள வருவாரா, இல்லை அந்த 5 வருட காலம் வந்து என்ன பண்ணுவாரா அப்படிங்கிறது.
இந்த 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 கேள்விக்கே வந்து இடமே இல்லைன்ற நான். தோல்விக்கு இடமே கிடையாது, தோல்விக்கு இடமே கிடையாது. ஒருவேளை நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்டிங்கன்னா கிங் ஆகலை அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்க. மறுபடியும் வந்து ஆக்டர் ஆகிடுவாரா அப்படிங்கிறீங்களா? கிங் ஆகலைன்னா கிங் மேக்கர் ஆவார். கிங் ஆகலைன்னா கிங் மேக்கர் ஆவார். மேக்கர் ஆகிட்டு அதுக்கப்புறம் கிங் ஆவார். அதனால் அந்த தோல்வின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 26ல் முதலமைச்சர்ன்ற அந்த நம்பிக்கை நீங்கள் வைங்க. உங்களுக்காக தான் வராரு, உங்களுக்காக வராரு. நான் மீண்டும் சொல்கிறேன், 1000 கோடி வர்த்தகத்தை விட்டுட்டு வராருன்னு சொன்னோன்னே என்னை கேலி பேசணும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் ஒரு நாளும் வந்து அவங்க அந்த கேள்விக்கெல்லாம் சோர்ந்து போயிடல. கேலி கிண்டல் பண்ணவங்களாம் இருக்கிறாங்க, ஃபோன் பண்ணி கிண்டல் பண்ணவங்களாம் இருக்காங்க. 1000 கோடின்றீங்களா எப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லிக்கிறேன். 1000 கோடி வர்த்தகம் சொன்னேன், 1000 கோடி வியாபாரம். இவரை சுற்றி இப்போ இன்றைக்கி 1000 கோடின்றது வார்த்தை வந்துடுச்சு எல்லாருக்கும். இதைத்தான் நான் அது சொன்னேன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன். 1000 கோடி வர்த்தகத்தை விட்டுட்டு தான் வராரு, 8 மாதத்துக்கு முன்னாடி சொன்னேன். அப்போ எல்லோரும் கேலி கிண்டல் பண்ணாங்க. இன்றைக்கி அதுதான் நடந்திருக்கு. நான் இப்போவும் கூட சொல்கிறேன். நான் இன்றைக்கி இதே இந்த நீங்கள் கேட்குறீங்களே வரலன்னா மறுபடியும் நடிக்க போயிடுவாருன்னு கேட்டேன். அவர் இந்த 1000 கோடி வருஷத்துக்கு 1000 கோடி, அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாருன்னா அது 1500 கோடி ஆகலாம். அதுக்கு அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 2028 வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 3000 கோடி ஆகலாம், 4000 கோடி. ஆக அவருடைய வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட அவருக்கு வந்து வலிமையாக அவரால் வந்து இன்னும் நடிக்க முடியும். அந்த வேல்யூ, அந்த ஒரு மாஸ் ஹீரோன்ற அந்த வேல்யூவோடு அவரால் வந்து வேலை செய்ய முடியும் இன்னும் ஒரு 15 வருஷத்துக்கு. அப்போ அந்த 15 வருஷத்துக்கு நீங்கள் கூட்டி பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 30,000 40,000 கோடி அந்த பணத்தை விட்டுட்டு தான் வராரு. இன்றைக்கி என்னடா 1000 கோடி சொன்ன மறுபடியும் 30,000 கோடிக்கு போயிட்டானு. இதுதான் உண்மை. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் அவர் வந்து சினிமாவில் உழைக்க முடியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வர்த்தகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கு ஆகக்கூடிய காலகட்டம் இருக்குது. அப்போது கிட்டத்தட்ட ஒரு 30-40,000 கோடியை விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக இங்கே அரசியல் வரணும்னா தோற்று போகிறதுக்காக வரல. வந்தாலும் அதை கடந்து ஜெயிக்கிற அந்த பவர் வந்து விஜய்கிட்ட இருக்குது. அதான் நான் சொல்ல கேட்டேன்னா 26ல் வந்து ஒன்று கிங்காக இருப்பார், இல்லை கிங் மேக்கராக இருப்பார். பொறுத்து வந்து பாருங்க.
ஓகே ஓகே சார், நன்றி சார், thank you.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.